நான் இல்ல எப்பவுமே வந்து ஹீரோவ மட்டும் பண்ணுவேன் அப்படின்றது வந்து நான் எனக்கேமே ரெஜிஸ்டர் பண்ணது எல்லா கரெக்டर्स ஒரு எல்லா தான் என்னோட ஆசை. ஒரே ஒரு கேடர மட்டும் சிக்கிக்க கூடாது தான். அதனால தான் இந்த ஒரு வித்தியாசமான முயற்சி எடுத்தேன். சொல்லும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு இந்த எப்படி இந்த கதை வந்து எனக்கு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எனக்கு இவர் நிறைட் பண்ணும்போது நான் ஒரே வார்த்தை சொன்னேன் எனக்கு வந்து எனக்கு இன்னும் புரியல அப்படின்றப்போ எனக்கு அவர் ரைட்டிங் அதுக்கப்புறம் அவர் பவுண்டு கொடுத்து படிக்க சொன்னார் அந்த பவுண்ட் அப்புறம் எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு ஸோ இதை நம்ம எடுத்து ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த கதையை நான் எடுத்தது காரணம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் அருண் கேஆர் இந்த ஆரகன் படத்தோடய ஃபிலிம் டைரக்டர் எல்லாத்துக்கும் ஒரு நான் முதல்ல ஒரு வேண்டுகோள் என்னென்னா இந்த படத்தோட ஐடியாலஜியை நீங்கள் ரிவ்யூ போடுறீங்க நிறையா பார்த்துருக்கேன் கண் இதுவரைக்கும் எந்த ரிவ்யூலையும் படத்தோட கதை சொன்னதில்லை அதே மாதிரி இதோட ஐடியாலஜியை மட்டும் கொஞ்சம் கொஞ்ச நாள் காப்பாற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா ஆடியன்ஸ்க்கு தேட்டருக்கு வரவங்க அந்த ட்விஸ்ட்டு அதுக்காக தான் வராங்க ஸோ அதனால் அந்த ஐடியாலஜியை மட்டும் கொஞ்சம் தம்மெல்லில் ஏன்னா இப்போ நிறைய பேர் தம்மையிலேயே கூட ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த படத்தோட கதையை சொல்கிறாங்க என்னன்னா கொஞ்சம் ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் அந்த கதையை கொஞ்சம் காப்பாற்றி எடுத்துகிட்டு போகணும்னு அவங்ககிட்ட ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன் சொல்ல முடியாது தொண்ணூற்றி ஆறு ஆமாம் என்னன்னா ஆரகன் அதோட அர்த்தம் ஆரகன் அதோட அர்த்தம் என்னன்னா அதில் அது ஒரு ஒரு கல்வன் கபடன் அழிக்கக்கூடியவன் இந்த மாதிரியான பொருளும் அதில் இருக்குது பேஜ் நம்பர் நைன்டி சிக்ஸ் அவனோட தொண்ணூற்றி ஆறாவது இந்த படம் அதுதான் பேஜ் நம்பர் அது என்னன்னா என்ன படம் எழுதும்பொழுதே இதை செட்லையும் ஒரு அதாவது இதோட அடுத்த சீக்வல் அதையும் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இந்த இந்த கதையை வந்து பண்ணனது ஸோ இன்னைக்கு இந்த படத்துல இப்ப பார்த்த எல்லாத்துக்கும் பின்புலம் வந்து இருக்கு கண்டிப்பா இருக்கு இப்போ பொதுவாக படம் எடுத்துட்டு அது ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தானே அடுத்தது அந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க ஆனால் எனக்கு என்னென்னா நான் இது படம் எழுதும்போது அடுத்தது பண்ணணுங்கிற ஐடியா வந்து அதுவாக அமைஞ்சது அது நான் வந்து அதை ரெடி பண்ணல அதுவாக வந்து இந்த கடவுள் கொடுத்தது நான் நம்புகிறேன் அதனால தான் நீங்கள் இதில் நிறையா கேள்விகள் இருக்குது அது எல்லாத்துக்குமே சில என்னால் வந்து பதில் சொல்ல முடியும் சிலது வந்து நான் அடுத்த இந்த படம் வந்து நல்ல வரவேற்பை நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இதோட அடுத்த கண்டிப்பாக தொடர்ந்து இன்னொரு பாகம் வரும் ஹீரோ வந்து நல்ல ஒரு

நான் சொல்கிறப்போ சில விஷயங்கள் வந்து என்னால் கன்வே பண்ணியிருக்க முடியாது அந்த சூழல் எப்படி தான் இருந்திருக்கலாம் நீங்கள் படிச்சுருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் படிச்சுட்டு இமீடியட்டாக நாங்கள் அடுத்து போகிற மாதிரி இருந்தது அடுத்து கேள்வி படமாக பார்க்கும்போது ஆ படமாக பார்க்கும்போது இவர் இவர் மைக்கிள் ஆர்ட்டு எனக்கு பிடிச்சது என்னன்னா நான் ஏதா இருந்தாலும் அப்படியே சொல்லிடுவார் ஸ்பாட்லே இல்லை இது கரெக்டாக இருக்குது இல்லைங்கிற மாதிரி படம் பார்த்துட்டு இவர் சொன்னது என்னன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார்

அது அது சில எல்லாத்தையும் சார் வந்து ஒரு காரணம் இருக்கு படத்துக்குள்ளேயே அதுக்கு பதில் இருக்கு அதுக்கு எப்படின்னா இருபது நிமிஷத்துக்குள்ளே அந்த பதில் வந்துடும் அது திருப்பியும் பார்க்கும்போது கூட உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும் ஏன்னா மொதல் தடவை பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பா உங்களுக்கு மொத ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து மறந்துரும் படம் நீங்க மறுபடியும் ரெண்டாவது தடவை பார்க்கும்போது எல்லாமே கனெக்ட் ஆகும் இதுக்கு தான் இது வந்துச்சோ இதுக்குதான் இது வந்துச்சோ அப்படின்ட்டு ஆ

ஸோ ஆரகன் மூவியில் நான் தான் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கேன் நான் பேசிக்காக ஸ்ரீலங்கன் ஸோ என்னோட ஃபஸ்ட் ஃபிலிம் இந்தியன் சினிமாவில் என்னோட முதல் படம் திரைப்படம் இது எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் முதல் படத்துலேயே உங்களை வயசான கதை இன்னைக்கு அப்படியே பயமா இருக்கு அண்ணா சார் வந்து கதையை வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களையும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு உங்ககிட்டயும் கேட்டிருக்காரு அதனால நான் கதை சம்மந்தமாக எதுவுமே சொல்ல கதையை லீக் பண்ணுற மாதிரி நான் எதுவுமே பதில் சொல்லலை ஆ எனக்கு புரிஞ்சுது ஓரளவு புரிஞ்சுது பட் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் மாதிரி ரிஹர்சல் போச்சு தோடு என்கோடு

Thank you. Thank you.